களுத்துறை பண்டாரகம மில்லனிய பரக்கஸ்தோட்ட வித்யாலோக வித்தியாலயத்திற்கு 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் கலந்து கொண்டிருந்தார்.
ඔබ සියලු දෙනාම දන්නවා මේ රටේ පුරවැසියන් හැටියට ඔබ සතු අයිතීන් තිබෙනවා.
நாட்டின் பிரஜைகள் என்ற அடிப்படையில் உங்களுக்கு இருக்கும் அனைத்து உரிமைகளையும் நீங்கள் அறிவீர்கள். அதில் பிரதானமானது அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை மனித உரிமையும் அத்தியாவசியமானது. சிவில் உரிமையும் அரசியல் உரிமையும் அரசியலமைப்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அடிப்படை உரிமை மேலும் விஸ்தரிக்கப்பட வேண்டும் என நாம் நம்புகின்றோம். சிவில் மற்றும் அரசியல் உரிமைக்கு அப்பால் கல்வி, சுகாதாரம், சமூக மற்றும் பொருளாதார உரிமை, கலாசாரம் மற்றும் மத உரிமை சமமாக அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும். இது பிரஜைகளின் பங்களிப்புக்கும் அவர்களின் கருத்துக்கும் அத்தியாவசியமானதாகும்.
රාජ්‍ය පාලනයකට අපි මුල පුරන්නට ඕන. පුරවැසි මතය, පුරවැසි හඬ, පුරවැසි යෝජනා, පුරවැසි අදහස අතිශයින්ම වැදගත්.